வணக்கம். கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். கனடா விளம்பர சர்ச்சை, டிரம்பிடம் ரகசியமாக மன்னிப்பு கோரியதா கனடா? வெளியிட்ட தகவலால் பெரும் அதிர்ச்சி. 103 முரண்பாடுகள், பிரதமரை பதற வைத்து ரகசிய அறிக்கை. கார்னிக்கு வந்த புதிய சிக்கல், விசாரணைக்கு அழைக்கும் பாராளுமன்றம் திடீர் திருப்பம். கனடாவில் ஆசிரியர்களுக்கு எதிரான வரலாற்று நடவடிக்கை, அரசாங்கத்தின் புதிய சட்டத்தால் சர்ச்சை, ஆசிரியர்களுக்கு கடும் அபராதம். முடங்கும் நிலையில் கனடா தபால், அரசு வெளியிட்ட பகீர் அறிக்கை. கனடா தபால் எடுக்கும் கடினமான முடிவால் பல்லாயிரக்கணக்கான மக்கள் பாதிப்பு. கனடாவில் வரலாற்று சிறப்புமிக்க நன்கொடை, பசியால் வாடும் மக்களுக்காக கொட்டிய கோடிகள். கனடாவில் நடந்த நெகிழ்ச்சி சம்பவம். இனி தொடர்பான விரிவான செய்திகள். கனடாவின் ஒன்டாரியோ மாகாண அரசு வெளியிட்ட கட்டணங்களுக்கு எதிரான ஒரு தொலைக்காட்சி விளம்பரத்தால் பெரும் சர்ச்சை வெடித்துள்ளது. இந்த விளம்பரத்தால் கோபமடைந்த அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் கனடாவுடனான முக்கிய வர்த்தக பேச்சுவார்த்தைகளை உடனடியாக நிறுத்தியுள்ளார். இந்த விவகாரத்தில் கனடாவின் உள்நாட்டிலேயே மோதல் ஏற்பட்டுள்ளது. விளம்பரத்தை வெளியிடும் முன் பிரதமர் மார்க் கார்னி மற்றும் அவரது தலைமை அதிகாரி அதை பார்த்து ஒப்புதல் அளித்ததாக ஒன்டாரியோ முதல்வர் டக்ஃபோர்ட் பகிரங்கமாக கூறியுள்ளார். ஆனால் பிரதமர் அலுவலகமோ இந்த குற்றச்சாட்டை முற்றிலுமாக மறுத்துள்ளது. இந்த விளம்பரத்தின் தயாரிப்பிலோ அல்லது விநியோகத்திலோ மத்திய அரசுக்கு எந்த பங்கும் இல்லை என்றும் இது முழுக்க முழுக்க ஒன்டாரியோ அரசின் முடிவு என்றும் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. இந்த குழப்பங்களுக்கு மத்தியில் ஜனாதிபதி ட்ரம்ப் பிரதமர் கார்னியை நேரடியாக குற்றம் சாட்டியுள்ளார். அத்துடன் கனடா பொருட்கள் மீது மேலதிகமாக 10% வரி விதிக்கப் போவதாகவும் எச்சரித்துள்ளார். மேலும் கனடா தரப்பிலிருந்து தன்னிடம் மன்னிப்பு கேட்கப்பட்டதாக ட்ரம்ப் ஒரு புதிய தகவலை வெளியிட்டுள்ளார். ஆனால் ட்ரம்பிடம் இது பற்றி பேசவே இல்லை என பிரதமர் கார்னி தெரிவித்துள்ளதால் யார் மன்னிப்பு கேட்டதென்ற குழப்பம் நீடிக்கிறது. இந்த மோதல் இருநாட்டு உறவுகளிலும் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. பிரதமர் மார்க் கார்னியின் முந்தைய பெருநிறுவன தொடர்புகள் குறித்து கனடாவின் பொதுச்சபை மீண்டும் ஆய்வு செய்துள்ளது. நலன் முரண்பாடு சட்டத்தை மறு ஆய்வு செய்வதற்கு எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வாக்களித்துள்ளனர். கார்னி அரசியலுக்கு வருவதற்கு முன்பு புரூக்ஃபீல்ட் அசெட் மேனேஜ்மெண்ட் என்ற பெரிய முதலீட்டு நிறுவனத்தில் தலைவராக பணியாற்றியுள்ளார். கார்னியை போன்ற தனியார் துறை பின்னணி கொண்ட ஒருவருக்கு தற்போதுள்ள நலன் முரண்பாடு விதிகள் போதுமானதாக இல்லை என்று பழமைவாத கட்சியினர் வாதிடுகின்றனர். பிரதமருக்கு நிர்வகிக்கப்பட வேண்டிய 103 சாத்தியமான நலன் முரண்பாடுகள் இருப்பதாக அவர்கள் குறிப்பிடுகின்றனர். இந்த மறு ஆய்வின் போது புரூக்ஃபீல்ட் நிறுவனத்தின் மூத்த நிர்வாகிகள் மற்றும் பிரதமரின் தலைமை அதிகாரி ஆகியோர் நெறிமுறைகள் குழுவின் முன் சாட்சியம் அளிக்க அழைக்கப்படுவார்கள். கார்னி தனது சொத்துக்களை பிளைண்ட் ட்ரஸ்ட் எனப்படும் அமைப்பில் வைத்துள்ளார். இதன் மூலம் முதலீடுகளில் அவருக்கு நேரடி கட்டுப்பாடு இல்லை. ஆனால் அவரிடம் என்ன சொத்துக்கள் உள்ளன என்பது அவருக்கு இன்னும் தெரியும் என்பதால் இது போதாது என்று எதிர்க்கட்சிகள் வாதிடுகின்றன. ஏற்கனவே 100க்கும் மேற்பட்ட பிற நிறுவனங்கள் தொடர்பான விவாதங்கள் மற்றும் முடிவுகளில் இருந்து கார்னி தன்னை விலக்கிக் கொள்ள வேண்டும் என நெறிமுறை ஆணையர் அறிக்கை குறிப்பிட்டுள்ளது. பாராளுமன்றத்தில் இந்த மறு ஆய்வு தீர்மானத்துக்கு ஆளும் லிபரல் கட்சி மட்டுமே எதிர்ப்பு தெரிவித்தது. இது பிரதமரின் மீது நடத்தப்படும் ஒரு குணாதிசய படுகொலை என அவர்கள் குற்றம் சாட்டினர். அதே சமயம் விதிகளை மிகவும் கடினமாக்குவது மக்களை அரசியலில் நுழைவதிலிருந்து ஊக்கமிழக்க செய்துவிடும் என்றும் நெறிமுறை ஆணையர் நாடாளுமன்ற உறுப்பினர்களை எச்சரித்தார். கனடாவின் டொரண்டோவில் இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த அமன்பிரீத் சைனி என்ற 27 வயது இளம்பெண் கொலை செய்யப்பட்டுள்ளார். கடந்த அக்டோபர் 21ஆம் தேதி சார்லஸ் டேலி பார்க் பூங்காவில் அவரது உடல் பலத்த காயங்களுடன் கண்டெடுக்கப்பட்டது. இந்த கொலை தொடர்பாக பிரம்டனைச் சேர்ந்த மன்பிரீத் சிங் என்ற 27 வயது இந்திய இளைஞரை போலீசார் தேடி வருகின்றனர். அவர் மீது கனடா தழுவிய கைது வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மன்பிரீத் சிங் கனடாவிலிருந்து தப்பிச் சென்றிருக்கலாம் என தங்களுக்கு தகவல் கிடைத்துள்ளதாக கனேடிய போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து சந்தேக நபரை கைது செய்ய உதவுமாறு இந்திய போலீசாரின் உதவியை அவர்கள் நாடியுள்ளனர். மன்பிரீத் சிங்கின் புகைப்படத்தை வெளியிட்டுள்ள போலீசார் அவரை கண்டால் நெருங்க வேண்டாம் எனவும் உடனடியாக அவசர உதவி எண்ணை அழைக்குமாறும் அறிவுறுத்தியுள்ளனர். அல்பர்டா மற்றும் கல்கரியில் மாகாண அரசாங்கம் இயற்றிய புதிய சட்டத்தினால் ஆயிரக்கணக்கான ஆசிரியர்கள் தங்கள் வேலைநிறுத்தத்தை கைவிட்டு மீண்டும் பாடசாலைக்கு திரும்பியுள்ளனர். நீதிமன்ற சவால்களை தடுப்பதற்காக அரசாங்கம் சாசனத்தின் நாட்வித்ஸ்டாண்டிங் கிளவுஸ் எனப்படும் சிறப்பு விதியை பயன்படுத்தியுள்ளது. இந்த முடிவு தங்களுக்கு பேரழிவை தருவதாக ஆசிரியர்கள் வேதனை தெரிவித்துள்ளனர். எங்கள் பிரச்சினைகளை ஏற்றுக்கொண்டும் எங்களை மீண்டும் பணிக்கு செல்லும்படி கட்டாயப்படுத்துவது மிகவும் மோசமானது என ஆசிரியர் தெரிவித்துள்ளனர். வகுப்பறை அளவுகள் போன்ற முக்கிய பிரச்சினைகள் இன்னும் தீர்க்கப்படவில்லை. தனது வகுப்பில் சுமார் 50 மாணவர்கள் இருப்பதால் வகுப்பறையில் நடப்பதே கடினமாக இருப்பதாக மாணவி ஒருவர் கவலை தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தின் இந்த நடவடிக்கை ஆசிரியர்களின் உரிமைகளை மீறுவதாக கூறி இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாணவர்கள் பாடசாலை வெளிநடப்பு போராட்டங்களை நடத்த திட்டமிட்டுள்ளனர். இந்த வலுக்கட்டாயமான சட்டம் அல்பர்டாவில் எதிர்காலத்தில் புதிய ஆசிரியர்களை வேலைக்கு அமர்த்துவதில் பெரும் சிக்கலை உருவாக்கும் என நிபுணர் எச்சரித்துள்ளார். ஆதபஸ்க பல்கலைக்கழக பேராசிரியர் ஜேசன் போஸ்டர் இந்த பேக் டு ஸ்கூல் ஆக்ட் சட்டம் தேவைக்கு அதிகமாகவும் தண்டனைக்குரியதாகவும் உள்ளதாக கூறுகின்றார். இந்த சட்டத்தின் கீழ் பணிக்கு திரும்ப மறுக்கும் ஆசிரியர்களுக்கு நாளொன்றுக்கு $500 அபராதமும் அவர்களின் தொழிற்சங்கத்துக்கு $5,00,000 அபராதமும் விதிக்கப்படலாம். கனேடிய உரிமை சாசனத்தின் கீழ் பாதுகாக்கப்படும் ஒன்று கூடும் சுதந்திரத்தை இந்த மீறல் விதி மீறினாலும் அது அரசாங்கத்துக்கு சட்ட பாதுகாப்பை அளிக்கிறது. கனடாவின் தொழிலாளர் உறவுகளில் இது மூன்றாவது முறையாக மட்டுமே பயன்படுத்தப்படுகிறது. பேராசிரியர் போஸ்டர் இந்த நடவடிக்கை ஆசிரியர்களின் மன உறுதியை குலைத்து கூட்டு பேரம் பேசுதலை கேலிக்கூத்தாக்கும் என்றும் இது மற்ற அரசாங்கங்களுக்கு ஒரு தவறான முன்னுதாரணமாக அமையக்கூடும் என்றும் எச்சரித்துள்ளார்.
மொன்றியலில் பொது போக்குவரத்து நவம்பர் மாதம் முழுவதும் முடங்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. லயனல் குருவோல் மெட்ரோ நிலையத்தில் பயணிகள் தங்கள் அன்றாட பயணங்கள் குறித்து கடுமையான கவலையை வெளிப்படுத்தியுள்ளனர். பராமரிப்பு தொழிலாளர்கள் நவம்பர் மாதம் முழுவதும் வேலைநிறுத்தத்தில் ஈடுபட உள்ளதால் நெரிசல் மிகுந்த நேரங்களில் மட்டுமே அத்தியாவசிய சேவைகள் வழங்கப்படும். இவர்களுடன் பேருந்து மற்றும் மெட்ரோ ஓட்டுநர்களும் நவம்பர் 1, 15 மற்றும் 16ஆம் திகதிகளில் வேலைநிறுத்தம் செய்ய உள்ளனர். இந்த வேலை நிறுத்தத்தால் சாலைகளில் போக்குவரத்து நெரிசல் கடுமையாக அதிகரிக்கும் என அஞ்சப்படுகிறது. வேலைக்கும் பள்ளிக்கும் எப்படி செல்வது என்றே தெரியவில்லை என பயணிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். இது மூன்றாவது வேலைநிறுத்தம் என்பதால் பலர் பொறுமை இழந்துள்ளனர். பேச்சுவார்த்தைகள் மூலம் தீர்வு காண முயல்வதாக மொன்றியல் போக்குவரத்து நிறுவனமான STM தெரிவித்துள்ளது. அதே நேரத்தில் தொழிற்சங்கங்கள் தொழிலாளர் தீர்ப்பாயத்தின் முடிவுக்காக காத்திருக்கின்றன. ஒரு உடன்பாட்டை எட்ட மத்தியஸ்தர்கள் உதவுவதாக கியூபெக் தொழிலாளர் அமைச்சர் கூறியுள்ளார். உடன்பாடு எட்டப்படாவிட்டால் மொன்றியல் பயணிகளுக்கு இந்த மாதம் மிகவும் கடினமானதாக அமையும் என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. கனடா தபால் நிறுவனம் தனது மறுசீரமைப்பு திட்டத்தின் ஒரு பகுதியாக டயன் கணக்கான மேலாளர்களை பணிநீக்கம் செய்துள்ளது. நிறுவனத்தின் தலைவர் டக் எட்டிங்டர் இந்த நடவடிக்கையை உறுதிப்படுத்தியுள்ளார். கனடா தபால் செயலளவில் நொடித்து போய்விட்டதாக அரசாங்க அமைச்சர் ஜோயல் லைட்ஃபவுண்ட் அறிவித்ததைத் தொடர்ந்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் நிர்வாகம் மற்றும் மேல்நிலை செலவுகளை குறைத்து 15% குறைக்க வேண்டும் என்று அரசாங்கம் உத்தரவிட்டுள்ளது. அரசின் இந்த முடிவுகளுக்கு பதிலடியாக சுமார் 55,000 உறுப்பினர்களை கொண்ட தொழிற்சங்கம் நாடு தழுவிய வேலைநிறுத்த போராட்டத்தை நடத்தி வருகிறது. நிதி ரீதியாக கனடா தபால் பெரும் சவாலை சந்தித்துள்ளது. 2018 முதல் 5 பில்லியனுக்கும் அதிகமான இழப்பை சந்தித்துள்ள நிறுவனம் 2025ஆம் ஆண்டில் மேலும் 1.5 பில்லியன் இழப்பை சந்திக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நிறுவனத்தின் நிதி நிலைமையை சீர்படுத்தி அதன் எதிர்காலத்தை பாதுகாக்கவே இந்த கடினமான முடிவுகள் எடுக்கப்படுவதாக கனடா தபால் நிர்வாகமும் அரசாங்கமும் தெரிவித்துள்ளன. தற்போது டஜன் கணக்கான மேலாளர்களை பணிநீக்கம் செய்வது அவர்கள் மத்தியில் மிக பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. கிரேட் சட்பரில் உள்ள ஹெர்பர்ட் தெருவில் செவ்வாய்க்கிழமை காலை ஏற்பட்ட பாரிய குடியிருப்பு தீ விபத்தில் ஒருவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் உட்பட மூவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காலை 8 மணியளவில் இந்த விபத்துக்கான அழைப்பு கிடைத்ததாக தீயணைப்புத் துறையினர் தெரிவித்தனர். இந்த விபத்து சந்தேகத்துக்கிடமானதாக கருதப்படவில்லை எனவும் துணை தீயணைப்புத் தலைவர் ஜெஸ்டி ஓஷல் தெரிவித்துள்ளார். தீ தற்போது முழுமையாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதுடன் இந்த விபத்தினால் ஏற்பட்ட சேதத்தின் மதிப்பு சுமார் $250,000 என மதிப்பிடப்பட்டுள்ளது. குறிப்பிடத்தக்க புகை சேதம் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவின் ஓட்டோவா உணவு வங்கிக்கு வரலாற்று சிறப்புமிக்க நன்கொடை கிடைத்துள்ளது. பிராங்க்லின் ஹோல்ட் ஃபாஸ்டர் குடும்பத்தினர் $2.5 மில்லியன் வழங்கியுள்ளனர். இது அந்த வங்கியின் 40 ஆண்டுகால வரலாற்றில் மிகப்பெரிய தொகையாகும். ஓட்டோவா நகரம் தங்களுக்கு நிறைய செய்துள்ளதால் அதற்கு திரும்ப கொடுக்கும் ஒரு வாய்ப்பாக இதை கருதுவதாக ஹால் ஃபாஸ்டர் கூறியுள்ளார். இந்த மாபெரும் நன்கொடை அடுத்த 10 ஆண்டுகளுக்கு ஆண்டுக்கு $250,000 வழங்கப்படும். தற்போது ஓட்டோவாவில் 25% குடும்பங்கள் உணவு பற்றாக்குறையை எதிர்கொள்ளும் நிலையில் கடந்த ஆண்டு மட்டும் உணவு வங்கிக்கு 560,000க்கும் மேற்பட்டோர் வந்து சென்றுள்ளனர். இந்த நிதி எங்களின் வருடாந்திர நிதி திரட்டலுக்கு ஒரு சிறந்த தொடக்க புள்ளியாக அமையும் என்றும் திட்டமிடுதலுக்கு மிகவும் உதவும் என்றும் உணவு வங்கியின் தலைமை நிர்வாகி பேச்சல் வில்சன் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அந்த குடும்பத்தினர் கூறுகையில், உணவு பாதுகாப்பின்மையை கற்பனை செய்வது கூட கடினம். உணவு என்பது மிகவும் அடிப்படையானது. என் 3 மகன்கள், என் மனைவி மற்றும் நான் உணவு வங்கியிலிருந்து தொடங்குவதுதான் சரி என்று நினைத்தோம். இது அடிப்படை மற்றும் அத்தியாவசியமானது. அரசாங்கத்தால் இது போதுமான அளவு செய்யப்படாததால் மக்கள் முன்வர வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் முடிவடைகின்றன. மேலும் தொடர்ந்து செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கு நம்முடைய Tamil Canadian சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாது தொடர்ந்து வாட்ஸ்அப் மூலம் செய்திகளை பெற்றுக் கொள்வதற்கும் வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கான லிங்க் கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் இருக்கின்றது. வாட்ஸ்அப் குழுவில் இணைவதற்கு உங்களுடைய கனேடிய இலக்கங்களை மட்டும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.